அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சொந்தங்களே, தம்ப்நெயில் பார்த்துட்டு வந்துருப்பீங்க. One day trip in Makkah. இந்த காம்பவுண்ட் வாலை பார்த்த உடனே இது எந்த இடம் அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. இதுக்குள்ளார என்ன இருக்குது, என்னென்ன விஷயங்களெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், பழைய காலத்து காயின் ஃபோனுன்னு நினைக்கிறேன். இது மக்களுடைய பார்வைக்காக வேண்டி வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் உள்ள காயின் ஃபோன். காயின் ஃபோன்லாம் இப்போ அந்த காலம் ஆயிடுச்சு. இதனுடைய என்ட்ரன்ஸ் வந்து அப்படியே போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த ஃப்ளாக் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து இதனுடைய மெயின் என்ட்ரன்ஸ் வந்து இருக்குது. இதில் வந்து மியூசியம் தான். என்ன மியூசியங்கிறத பார்க்கலாம். அபூபக்கர் அல் அமூதி மியூசியம் அப்படிங்கிறது தான் இந்த மியூசியத்தினுடைய பெயர். இது எங்கே இருக்குது அப்படின்னா, மக்காலிருந்து நாம் One Day ட்ரிப்பாக வந்து தாயிஃப் கிளம்பும் போது ஹாஜிகள் பார்க்கக்கூடிய முதல் இடம்தான் இந்த அபூபக்கர் அல் அமூதி மியூசியம். இதுக்கான என்ட்ரன்ஸ் டிக்கெட்லாம் வந்து குரூப்லேருந்தே பே பண்ணிடுவாங்க. தாயிஃப் போகிறதுக்கு வந்து நூறு ரியால் வந்து எல்லா ஹாஜிகள்கிட்டையும் வந்து நம்ம கலெக்ட் பண்ணுவோம். அதில் வந்து இந்த என்ட்ரன்ஸ் டிக்கெட்டும் வந்து இன்க்ளூட் ஆயிரும். இந்த மியூசியத்தில் வந்து என்னென்ன இருக்குன்னா, அரபுகள் பயன்படுத்தின பழங்கால பொருட்கள் எல்லாமே வந்து இந்த மியூசியத்தில் பார்க்கலாம். இந்த மியூசியத்தினுடைய உள் வராண்டா பகுதி தான் இது. இங்கே வந்து எல்லாம் ஃப்ளாக் வச்சு வந்து ஒவ்வொரு குரூப்பும் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்குவாங்க, வீடியோஸ் எடுத்துக்குவாங்க. அந்த இடம் தான் இந்த இடம். பார்க் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து ஒரு மஸ்ஜித், பழங்கால மஸ்ஜித் வந்து அது அப்படி பழமை மாறாமல் வந்து ஒரு செட்டப் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதில் வந்து ஹாஜிகள்லாம் வந்து அப்படி மெமரிஸை வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்குவாங்க, வீடியோஸ் எடுத்துக்குவாங்க. இப்போ நம்ம பார்க்குற அநேகமாக இவங்க மலேசியா ஹாஜ் ஹாஜிஸ்ன்னு நினைக்கிறேன். அதில் வந்து இமாம் மாதிரி பயான் பண்ணுற மாதிரி, ஹுதுவா ஓதுற மாதிரிலாம் வந்து ஸ்டில் வீடியோஸ்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஒரு குரூப். இது அப்படியே வந்து வெளியே வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த மியூசியத்தினுடைய அந்த வராண்டா பகுதியில் வந்து இது மாதிரி வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பழங்கால பொருட்கள்லாம் வந்து இருக்கும். மெயின் என்ட்ரன்ஸுக்கு வந்து இன்னும் நம்ம போகலை. மெயின் என்ட்ரன்ஸுக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போகலாம். இது வந்து மியூசியத்தினுடைய அந்த வெளி வராண்டா பகுதி, பள்ளிவாசலுடைய மெஹராப், பழைய பள்ளிவாசல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காட்டுறாங்க நம்மள்கிட்ட. இங்கே பாருங்க, இங்கே ஏதோ வந்து பழைய எங்காலத்து பொருட்கள்லாம் வந்து இதுக்குள்ளார வச்சுருக்காங்க. என்னென்ன இருக்குன்னு தெரில, பழைய சாமான்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது. இதுதான் வந்து மெயின் என்ட்ரன்ஸ். இப்போ நம்ம இந்த ஸ்டெப்ஸ் ஏறி இதுக்குள்ளார போனோம் அப்படின்னா இதுதான் மியூசியத்தினுடைய மெயின் என்ட்ரன்ஸு. இந்த ஹாலில் தான் வந்து எல்லா பொருட்களும் வச்சுருப்பாங்க. இங்கேயே வந்து மக்கா இருக்குது, மக்காவுடைய இமேஜ் இருக்குது, பழங்காலத்தில் பயன்படுத்தின அந்த மின் விளக்குகள் அது இருக்குது, பீரங்கி இருக்குது, அரபுகளுடைய ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடிய அந்த வால், அரபு மன்னர்களுடைய ஃபோட்டோஸு, இது ஒவ்வொரு ஹாஜிகளும் அந்த ஸ்டில் எடுத்துக்குவாங்க. ஃபோன் கொடுத்தோம் அப்படின்னா அங்கே உள்ள வாலண்டியர்ஸ் வந்து நமக்கு வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்து கொடுப்பாங்க. இது வந்து அரபுகளுடைய காவல் உடை, அந்த இது அரபுகளுடைய ட்ரெடிஷ்னலான ஜென்ஸுக்குள்ள ட்ரெஸ்ஸஸ்ஸு அவங்களே வந்து போட்டு விடுவாங்க. எப்படி ஸ்டில் நிற்கணும் அப்படிங்கிறதும் சொல்லி தருவாங்க. நம்ம ஃபோன் கொடுத்தோம்னா அவங்க வந்து ஃபோட்டோஸ்லாம் வீடியோஸ்லாம் எடுத்து தருவாங்க. மற்ற எங்களோட வந்து ஹாஜிகள் எல்லாத்து எல்லாமே வந்து அவங்களுக்கு பிடிச்சமான அந்த ட்ரெஸ்லாம் வந்து போட்டுக்கிட்டாங்க. இது வந்து ஒரு அரபி உட்காந்துருக்கிற ஸ்டில்லு. அதுக்கு பக்கத்தில் அந்த உருவத்து பக்கத்தில் உட்காந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. இது அவங்க பயன்படுத்தின பழங்காலத்து பொருட்கள், குவளைகள். இது வந்து பதப்படுத்தப்பட்ட ஒரு பிரேதம் இருக்குது, நோ டச் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே வந்து பழைய phone double six double zero double seven one zero double three one zero செங்கல்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து மியூசியத்துக்கு வந்துடுச்சு இந்த ஃபோன்லாம். லேண்ட்லைனு, காயின் ஃபோனு எல்லாமே இருக்குது. இது வந்து இந்த அரபுகள் வந்து அவங்க விசேஷ நாட்களில் வீட்டு விசேஷங்களில் பயன்படுத்துகிற ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்னு நினைக்கிறேன். இதை அப்படியே வந்து இந்த ஹால் வந்து எல்லாமே இந்த ஹாலில் வந்து இருக்குது. இதை பார்த்து முடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து இதிலே வந்து போயிடும். ஒவ்வொரு ஹாஜிகளுக்கும் வந்து ஆண்களுடைய பாரம்பரியமான உடை, பெண்களுடைய பாரம்பரியமான உடையை வந்து அவங்களே வந்து ஸ்டில்லுக்காக போட்டு விடுவாங்க. இந்த ஹாலில் நம்ம வெளியே வந்தோம்னா இந்த ஏரியாவை நம்ம வந்து பார்க்கலாம். இந்த ஏரியாலையும் வந்து ஒ அரபுகளுடைய அந்த பழங்காலத்தில் எப்படிலாம் இருந்துச்சு, அவங்களுடைய மண் குடுவைகள், அவங்களுடைய தோல் பொருட்கள், அதே மாதிரி வந்து அவங்களுடைய அந்த ரைஸ் மில் அதெல்லாம் இருக்கும். இது வந்து கைத்தறி, கைத்தறி சனாத்துன் நசீஜ் கைத்தறி பொருட்கள்லாம் வந்து இதில் வந்து காட்சிக்கு வச்சுருக்காங்க. இதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் வந்து நம்ம வந்து மண் குடுவைகள் பார்க்கலாம். இது பாருங்கள், அம்மிக்கல். அம்மிக்கல் அதில் வந்து என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து வச்சுருக்காங்க. நம்ம ஊர் மாதிரி தான் அங்கேயும் அம்மிக்கல் இருக்குது. அம்மிக்கல் எல்லா ஊர்லேயும் ஒரே மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து ரைஸ் மில். ரைஸ் மில்லில் நம்ம வந்து தானியம், மிளகா, அரிசி எல்லாம் அரைப்போம் இல்லையா, அந்த ரைஸ் மில்லு. அதில் வந்து அளவு அளக்கக்கூடிய அந்த நிறுவைகள்லாம் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு மஜ்லிஸ் செட்டப். மஜ்லிஸ்னால் வெளியே உட்காந்து சிட் அவுட் ஏரியா மாதிரி. அரபுகள் இங்கே வந்து இப்படி தான் வந்து சிட் அவுட் ஏரியாவில் அப்படியே உட்காந்துட்டு கஹவாலாம் சாப்பிட்டுட்டு ஒரு கதை பேசிக்கிட்டு அப்படியே அவங்க வந்து என்ஜாய் பண்ணுற அந்த செட்டப் அது. இது வந்து லெதர் ஐட்டம்ஸ் இருக்கக்கூடிய இந்த பகுதி. இது இது லெதர் ஷூஸ் இருக்குது. அப்புறம் வந்து கேப்லாம் இருக்குது.
கைத்துக்கட்டில் நம்ம ஒரு மாதிரி தான் கைத்துக்கட்டில் அங்கேயும். இதுதான் மஜ்லிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அரபுகள் எங்கேயாவது வந்து வெளியே இப்போ அவுட்டிங் போகிறாங்க, டெசர்ட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா இந்த செட்டப்பில் தான் வந்து அப்படியே கீழே ஒரு பெட்டு மாதிரி போட்டு சைடில் அப்படியே தலகாணிலாம் கொடுத்து அப்படியே உட்காந்துக்குவாங்க. ஃபேமிலியோடு போகும்போது எல்லாத்தையும் வந்து அவங்க சாப்பிட்றதுக்கான எல்லா ஏரியாவும் எல்லாருமே எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ நம்ம ஊரில் வந்து புளிச்சோறு லெமன் சோறு கட்டி எடுத்துகிட்டு போகிறது இல்லையா வெளியே போகும்போது, அதே மாதிரி வந்து அவங்க வந்து அவங்களுக்கு தேவையான அவங்களுடைய ஃபுட்டு, கஹ்வா இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஃபேமிலியோட டெசர்ட்டில் என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க. வீட்லேயும் இதே மாதிரி மஜ்லிஸ் செட்டப்லாம் வந்து வீடுகள்லேயும் வந்து இதே மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து அவங்களுடைய பொருட்கள். இது வந்து வெளியே பகுதி, அவுட் சைடு ஏரியா, ஒரு வெ வெளியில் வந்து அந்த ஏரியாக்களில் உள்ள பகுதி. இது வந்து என்னன்னு தெரியல. இது வந்து தோல் பொருட்கள், அவங்களுடைய செப்பல், தோலுடைய பொருட்கள் எல்லாமே இந்த இதுக்குள்ளார இருக்குது. இது வந்து என்ன அப்படிங்கிறது, இது வந்து மண்குடுவை, மண்பாண்டங்கள் இருக்குல்ல அப்படி சொல்லுவோம்ல, இதுதான் அது. இதுதான் மியூசியத்தினுடைய பேர், மத்தஹப் அபூபக்கர் அல் அமூதி அப்படிங்கிறது மியூசியத்தினுடைய பேர். உம்ராவுக்கு வர்றவங்க இந்த இடத்த பார்க்குறது வழக்கம். நீங்கள் உம்ராவுக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் நம்மளே தொடர்பு கொள்ளுங்கள்.